வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். பயங்கரவாத குற்றச்சாட்டில் 10 பேரை தூக்கிலிட்ட ஈராக். பயங்கரவாத குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட 10 தீவிரவாதிகளை ஈராக் நேற்று தூக்கிலிட்டதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. ஈராக்கின் தெற்கு நகரமான நஸ்ரியாவில் உள்ள சிறைச்சாலையில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது எனவும் தூக்கிலிடப்பட்ட அனைவரும் ஈராக்கிய நாட்டவர்கள் என்றும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. ரஷ்யாவுக்காக போராடிய ஜப்பானியர் ஒருவர் பலி. கடந்த மாதம் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்காக போராடிய ஜப்பானியர் ஒருவர் உயிரிழந்ததாக டோக்கியோவில் உள்ள அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஜப்பானிய தேசிய ஒளிபரப்பாளரான NHK அந்த நபரை 29 வயதான முன்னாள் சிப்பாய் என்று அடையாளம் கண்டுள்ளது. அவர் நவம்பர் மாதம் ஜப்பானை விட்டு வெளியேறி டொனஸ்கில் நடந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார். ஒரு சில ஜப்பானியர்கள் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்காக போராட முன்வந்ததாகவும் அறியப்படுகிறது. ரஷ்ய துறைமுகம் மீது உக்ரைன் சரமாரியாக விமான தாக்குதல். ரஷ்யாவின் தெற்கு கிராஸ்னோடர் பகுதியில் உள்ள கவுகாஸ் துறைமுகத்தில் உக்ரைனிய ஆளில்லா விமானம் படகு ஒன்றை சேதப்படுத்தியதாக பிராந்திய ஆளுநர் தெரிவித்துள்ளார். குறித்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ட்ரோன் தாக்குதலின் விளைவாக துறைமுகத்தில் தீ விபத்து ஏற்பட்டதுடன் பின்னர் அடைக்கப்பட்டது. உக்ரைனின் உள்கட்டமைப்பை ரஷ்யா தகர்த்து வரும் நிலையில் ரஷ்யாவின் எண்ணெய் களஞ்சியங்கள், ஆயுத தளபாடங்களை உக்ரைன் அளித்து வருகிறது. இதற்காக அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட அதிநவீன ஏவுகணை பயன்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீனாவிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையே வளர்ந்து வரும் ஆர்டிக் ஒத்துழைப்பு, அமெரிக்கா எச்சரிக்கை. ஆர்டிக்கில் ரஷ்யாவும் சீனாவும் பெருகிய முறையில் ஒத்துழைத்து வருகின்றன. இது பிராந்திய ஸ்திரத்தன்மையை பாதிக்கக்கூடும் என்று அமெரிக்க ராணுவம் பிராந்தியத்திற்கான தனது மூலோபாயத்தை வெளியிட்டது. ஆர்டிக்கில் சோவியத் காலத்தில் நூற்றுக்கணக்கான இராணுவ தளங்களை ரஷ்யா மீண்டும் திறந்துள்ளது என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மேற்கத்தைய பொருளாதார தடைகளுக்கு மத்தியில் ரஷ்யா சீனாவிற்கு அதிக எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வழங்க முயல்வதால் ஆர்டிக் கப்பல் வழித்தடங்களை மேம்படுத்த சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்படுகின்றன. எட்னா எரிமலை வெடிப்பு, இத்தாலியின் கேடானியா விமான நிலையம் மூடல். கிழக்கு சிசிலி நகரமான கேடானியாவிற்கு சேவை செய்யும் விமானங்கள் செவ்வாயன்று அருகிலுள்ள எட்னா எரிமலை வெடித்ததை தொடர்ந்து நிறுத்தப்பட்டன என்று விமான நிலைய ஆபரேட்டர் கூறியுள்ளார். உலகின் மிகவும் சுறுசுறுப்பான எரிமலைகளில் ஒன்றான எட்னா அண்மைய நாட்களில் சூடான சாம்பல் மற்றும் எரிமலை குழம்புகளை கக்கும் தீவிர செயல்பாட்டை கண்டது. தொலைக்காட்சியில் உரையாற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் இன்று தொலைக்காட்சியில் உரையாற்ற உள்ளார். இரவு 8:10 மணிக்கு இந்த உரை பிரான்ஸ் 2 மற்றும் பிரான்ஸ் இன்ஃபோ தொலைக்காட்சிகளில் நேரடியாக ஒளிபரப்பாகும். பொது பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் ஜனாதிபதி மக்ரோன் முதன்முறையாக உரையாற்ற உள்ளார். இதனால் இந்த உரைக்கு பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் அகதி கோரிக்கை முன்வைக்கிறவர்களுக்கு காத்திருக்கும் நெருக்கடி. ஜெர்மனியில் அகதி கோரிக்கை முன்வைக்கின்றவர்களுக்கு சமூக உதவி பணம் குறைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளினூடாக வந்தவர்கள் ஐரோப்பிய நாட்டினுள் ஏற்கனவே அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களுக்கு குறைந்தளவு சமூக உதவி பணத்தை வழங்க வேண்டும் என்று ஜெர்மனியின் நிதி அமைச்சர் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். ராணுவ உடற்தகுதி சோதனை வெளிப்படுத்தும் சுவிஸ் இளைஞர்கள். ஆயுதப்படைகள் 2023 உடற்தகுதி சோதனையின்படி பாதிக்கும் மேற்பட்ட சுவிஸ் இளம் ஆண்களும் பெண்களும் நன்கு பயிற்சி பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். சுமார் 80% மத்திய அரசின் உடற்பயிற்சி பரிந்துரைகளை பூர்த்தி செய்கின்றனர். வாரத்திற்கு குறைந்தபட்சம் 150 நிமிடம் மிதமான உடற்பயிற்சி அல்லது 75 நிமிட தீவிர உடற்பயிற்சியில் ஈடுபடும் எவரும் போதுமான சுறுசுறுப்பாக கருதப்படுவார்கள் என்று சோதனை முடிவுகள் குறிப்பிடுகின்றன. வெளிநாட்டில் மாயமான பிரித்தானிய இளைஞர் தொடர்பில் குடும்பத்தினர் வெளியிட்ட தகவல். கிரேட்டர் மான்செஸ்டர் பகுதியைச் சேர்ந்த 26 வயதான பென்ரோஸ் என்பவர் மஜோர்கா தீவில் மாயமான நிலையில் நீண்ட, அதாவது 12 நாட்களுக்கு பின்னர் உயிருடன் மீட்கப்பட்டதாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். பயிற்சி சட்டத்தரணியான பென்ரோஸ் விடுமுறையை கொண்டாடும் வகையில் பால்மா சிட்டிக்கு சென்றுள்ளார். ஆனால் உள்ளூர் கடற்கரை ஒன்றில் அவர் கொள்ளை சம்பவத்திற்கு இலக்காக பணம், அலைபேசி என அனைத்தையும் இழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.